இவங்க எல்லாருமே இவளோட குட்டிங்க. ஆள் படுத்துட்டா, அதனால இப்போ நான் எடுத்து காட்டுறேன். இந்தா வந்துட்டா வந்துட்டா. ம் ஏய், சும்மா தான் காட்டுறேன் உன் பிள்ளைங்கள. ஓகேங்க. ம் Hello friends, welcome to Bommu Pets. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு கமெண்ட்டுக்கான ரிப்ளை வீடியோங்க. ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு டவுட்டு அப்படின்னு சொல்லி, அதுக்கு ரிப்ளை பண்ணுற விதமாக தான் இன்றைக்கி வந்துட்டு இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு நான் மட்டும் இல்லை, நம்ம சிண்ட்ரலாவும் இருக்கா. ஏய், இவன் ஏன் இப்படி இங்கே பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அவளோட குட்டிங்க பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதனால அவளோட குட்டிங்களை தூக்கிடுவனோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு வந்து இங்கே காவலுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கா. காட்டுறேன். ஏய் இங்கே வா. பார்த்தீங்களா, ரொம்ப பாசக்கார தாய் இவ. தாயா நாயா நீ? இங்கே பார்த்தீங்களா, கண்ணு முழிச்சிட்டாங்க. நேற்று தான் கண்ணு முழிச்சாங்க. உங்களுக்கு டேட்டு கூட எனக்கு சரியாக தெரியல, நோட் பண்ணி வச்சுருக்கிறேன், பார்த்தா தான் தெரியும். இங்கே பார், உன்னோட பொண்ணு. ஏய், உன் பொண்ணா உன் பொண்ணா? இப்பெல்லாம் கூட கொஞ்சம் பரவாயில்லைங்க, நம்மளை பக்கத்தில் வர்றதுக்கு தொடுறதுக்கெல்லாம் விடுறா. போன வாரம் வரைக்குமே அந்த இந்த பக்கமே வரக்கூடாது, நானும் வரக்கூடாது, யாருமே வரக்கூடாது. நம்ம மகிழன் மகிழன் எல்லாம் வந்தாங்கன்னா உழைச்சிக்கிட்டு துரத்துற மாதிரி பண்ணுச்சு. இங்கே பார்த்தீங்களா, அங்கே ஒருத்தி படுத்துக்கிட்டு இருக்கா மினி. அவ அதுக்கு மேலே. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு எல்லை, என்ன எங்க ஏரியா உள்ள வராது அப்படிங்கிற மாதிரி. இவ இருக்கிற பக்கம் அவ வரக்கூடாது, அவ இருக்கிற பக்கம் இவ போகக்கூடாது. அவளோட குட்டிங்கெல்லாம் உள்ள ரூம்ல வச்சிருக்கேன். இவ அந்த பக்கம் போயிட்டா அவளுக்கு கோபம் வரும், அவ இந்த பக்கம் வந்துட்டா இவளுக்கு கோபம் வரும். விடு விடு, போதும் விடு. சரி, அடுத்தது வீடியோ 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 எடுக்கணும். பாருங்க, இதான் பீகிள் குட்டி, இவளோட குட்டிங்க. போதும். அப்புறங்க என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, டாகோட ஹீட் சைக்கிளை பற்றி தாங்க கேட்டிருந்தாங்க. டாக் வந்துட்டு எத்தனை நாளைக்கு அதோட ஹீட்டு இருக்கும், எப்போ நம்ம மேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க கமெண்ட் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு மேலே இருக்கும். ஆனால் கொஞ்சம் வேலைனால என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ஒருவேளை அவங்க என்ன அர்ஜென்ட்டில் அந்த கமெண்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. சாரிங்க, உடனே ரிப்ளை பண்ண முடியல. யாராவது ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா உடனே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். அதுதான் வந்துட்டு என்னோடய பழக்கமே.
இல்லைன்னா அவங்களுக்கு வந்துட்டு நம்ம மரியாதை கொடுக்காத மாதிரி ஆயிரும்ல, என்ன இவங்க வந்துட்டு ரொம்ப ஹெட் வெயிட்டாக இருக்கிறாங்க, நமக்கு பதில் சொல்லல அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களா. அதனால யார் என்ன பதில் கே கேள்வி கேட்டாலுமே உடனே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். இதுக்கு வந்துட்டு சரி விளக்கமாக நம்ம வீடியோவாக போட்டுடலாம், கமெண்டில் வந்துட்டு அவ்வளோ பெருசாக டைப் பண்ண முடியாது இல்லைங்களா, அதனால சரி வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. சாரி, நீங்கள் என்ன அர்ஜென்ட்டில் கேட்டிங்களோ தெரியல, சாரிங்க. நீங்கள் வந்துட்டு கேட்டிருந்தீங்க டாகோட ஹீட் சைக்கிள் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. டாகோட ஹீட் சைக்கிளை பற்றி நம்ம நம்ம சேனல்லேயே இதுக்கு முன்னாடியே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் உள்ளே போய் பார்க்காம இருந்திருக்கலாம். இருந்தாலுமே அப்பப்போ சில விஷயங்கள்லாம் அப்பப்போ அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தான் அது வந்துட்டு கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் இருக்கும். டாகோட ஹீட் சைக்கிள்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாளைக்கு இருக்குங்க. ஃபஸ்ட்டுலேருந்து பதினெட்டு நாளைக்கு இருக்கும். ஆனால் அது வந்துட்டு எப்போ நம்ம மேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா ஒம்பது நாளைக்கு மேலே நம்ம மேட் பண்ணலாங்க. ஒம்பது நாளைக்கு மேலே பதினெட்டு நாள் வரைக்குமே நம்ம மேட் பண்ணலாம். ஆனால் பி ப்ளீடிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு டென் டேஸ் இருக்கும். அது வந்துட்டு ஒவ்வொரு டாகை பொறுத்த வரைக்கும் அந்த அதோட உடம்பு வாகை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. நைன் டேஸ் இருக்கும், டென் டேஸ் இருக்கும், ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் கூட இருக்கும். சில டாகுங்களுக்கு மேட் பண்ணினதுக்கு அப்புறம் கூட ப்ளீடிங் நிற்காம வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சில பேர் ஃபோன் கூட பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ப்ளீடிங் நிற்கவே இல்லை, இன்னுமே பிளட்டு இதாகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மேட் பண்ணும்போது குட்டிங்க எக்கு வந்துட்டு க கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு ஒரு வாரத்துக்கு ப்ளீடிங் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சில பேர் நம்மளை மாதிரி தான் அந்த உடம்பு வாகை பொறுத்த வரைக்கும் தான் அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ என்ன அப்படின்னா பதினெட்டு நாள் டாகோட அந்த ஹீட்டு இருக்கும். நம்ம ஒம்போதாவது நாள்லேருந்து பதினெட்டு நாள் வரைக்குமே பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று என் விஷயம் என்ன அப்படின்னா அந்த ப்ளீடிங் நின்னதுக்கு அப்புறம் அடுத்தது ஒயிட் கலரில் ஜெல்லி மாதிரி ரிலீஸ் ஆகுங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம மேட் பண்ணும்போது இன்னுமே நமக்கு வந்துட்டு டாகு கன்சியூ கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு நம்ம வந்துட்டு நல்லா ஹோப்பாக இருக்கலாம். ப்ளீடிங் நின்னதுக்கப்புறம் அடுத்த அந்த அடுத்தடுத்த நாளில் வந்துட்டு அந்த ஒயிட்டு ஜெல்லி மாதிரி ரிலீஸ் ஆகும். அந்த சமயத்தில் வந்துட்டு நம்ம மேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. டாக் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஹீட்டில் வந்துட்டு நம்ம மேட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஹீட் அப்படிங்கிறது சிக்ஸ் மந்த்லேருந்து டுவெல் மந்த் வரைக்குமே வரும். அதுவும் டாகை பொறுத்த மாதிரி மாதிரி தான். சில பேர் ஆறு மாதத்துலேயே வருவாங்க, சில பேர் எட்டு மாதத்துலேயே வருவாங்க, சில பேர் பன்னெண்டு மாதத்துல வருவாங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஹீட்டில் வந்துட்டு நம்ம மேட் பண்ணக்கூடாது. செகண்ட் ஹீட்டை ஸ்கிப் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
செகண்ட் ஹீட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு தேர்ட் ஹீட்டில் மேட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் நம்ம செகண்ட் ஹீட்டில் பண்ணலாங்க. செகண்ட் ஹீட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஹீட்டு வர்ற அந்த டைம்லேருந்து அடுத்த ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சிக்ஸ் மந்த்லேருந்து எயிட் மந்த் வரைக்குமே வெயிட் பண்ணலாம், வருங்க. அவ்வளோதான் நினைக்கிறேன். நான் மறுபடியும் சொல்லிடுறேன். இது வந்துட்டு மாமா பார்த்தா கூட சொல்லுவார், நீ என்ன சொன்னதவே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிற, ரிப்பீட்டாகவே சொல்கிற அப்படின்ட்டு. அது ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னா, நம்ம சொல்கிற விஷயம் அவங்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிற ஒரு டவுட்டு தான். நம்ம சொன்னதை கரெக்டாக சொல்லிட்டோமா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் சொன்னதவே திருப்பி திருப்பி சொல்கிறதா இருக்குது. டாகோட ஹீட் சைக்கிள் வந்துட்டு பதினெட்டு நாள் இருக்கும். ஒம்பது நாளைக்கு ஒம்பது நாளைக்கு மேலே நம்ம வந்து கிராஸ் பண்ணலாம். அந்த ப்ளீடிங் நின்னதுக்கப்புறம் அந்த ஒயிட் கலர் ஜெல்லி மாதிரி வரும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம கிராஸ் பண்ணலாங்க. சில டாக்கு டாக் கிராஸ் பண்ணியும் ப்ளீடிங் நிற்காம வந்துக்கிட்டே இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை கன்ஃபார்ம் ஆயிருக்கு, கரெக்டாக மேட் ஆயிடுச்சு அப்படின்னா ப்ளீடிங் வந்துட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சில பேருக்கு கன்ஃபார்ம் ஆகாமையும் ப்ளீடிங் வரும், அது ஒன்றும் இது இல்லை. இருந்தாலும் சில பேர்த்துக்கு கிராஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ளீடிங் வருங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னுமே பார்த்துட்டு இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபரோ மற்றவங்களோ டாகை பற்றின ஏதாவது ஒரு டவுட்டோ அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் எனக்கு தெரிஞ்ச நான் வந்துட்டு இன்ஃபர்மேஷனை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா Bommu Pets Salem அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை பார்க்குறேன். Thank you.